ஒரு சில பேருக்கு வந்து இந்த லைட் சென்சிட்டிவிட்டினால வர மைக்ரேன், அப்போ வந்து அது கண்ணுல பிரச்சனை அப்படின்ற மாதிரி அர்த்தமா? அண்ட் ஒரு சில பேருக்கு இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால வரும், அது நம்ம மனசு இல்லை மைண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அண்ட் அந்த மாதிரி இந்த லைட் சென்சிட்டிவிட்டி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ கண் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் அது அப்போ கண்ணுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ இல்லை இப்போ ஒரு சில பேருக்கு இந்த பல்லு பிரச்சனை இருந்தா கூட வந்து தலைவலி வருது, அது மைக்ரேனா வந்து கன்வெர்ட் ஆகுது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது அதுக்கான ரிலேட்டடாக தான் இருக்குமா? கண்ணுல எதனா பிரச்சனை இல்லை பல்லுல ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி இருக்குமா?
ஸோ நிறைய பேர் தலைவலின்னொடனே கண்ணில் போய் பார்க்குற பழக்கம் உண்டு, கண் டாக்டர்கிட்ட போய் பார்க்குற பழக்கம் உண்டு.
ம்.
அது வந்து யாருக்கு முக்கியமான குழந்தைகளுக்கு பார்க்கணும். ஏன்னா குழந்தைகளில் வந்து கண் பார்வை அந்த பவர் வருது அப்படின்னா அந்த டைமில் அவங்களால கண்ணை வந்து ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருக்கும் போது அப்போ வந்து தலைவலி வரலாம், சைக்ளோபீஜிக் ஹெட்டேக்ஸ்.
ம்.
ஸோ அதுதான் வந்து வருது.
ஓகே.
வயதான நம்ம பெரியவங்களுக்கு வந்து கண் பார்வையினால கண்ணில் இருக்க பிரச்சனைகளால தலைவலி வருதுங்கிறது ரொம்ப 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 ரேர். அதை வந்து நம்ம கடைசியில தான் யோசிக்கணும் எப்பயுமே. ஏன்னா வந்து கண்ணில் வந்து ஒரே விஷயம் தான், உள்ள கண்ணுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகும், அந்த குளோக்கோமான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது ஒன்றில் தான் வந்து அந்த அளவுக்கு தலைவலி, பயங்கரமான தலைவலிங்கிறது வரலாம்.
ம்.
வேற எதுலேயுமே வந்து கண்ணில் இருக்க பிரச்சனையால தலைவலி வரணும்னு அவசியமே இல்லை. கண்ணாடி மாற்றினா சரியாயிடுச்சான்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி சரியாகாது. இது ரொம்ப ஆப்வியஸான விஷயம். ஏன்னா ஒற்றை தலைவலி பிரச்சனை வேற, கண்ணில் கிடையாது. அதே தான் நீங்கள் பல்லு கேட்டீங்க, பல்லு வலியில என்ன ஆகலாம்னா ட்ரிகர் ஆகலாம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயம் இதனால ட்ரிகர் ஆகுதுங்கிறதுல அந்த பல்லு வலினால இருக்கிற மைக்ரேன் ட்ரிகர் ஆகலாம்.
ஓகே.
பட் அதனால மைக்ரேன் வந்துச்சுங்கிறது காரணம் கிடையாது.
ம். ஓகே. ஸோ இப்போ இந்த மைக்ரேனுக்கு வந்து என்னதான் சார் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட், லைக் என்ன பண்ணா இது வந்து போகும்? ஏன்னா இது வந்து ஒரு தலைவலின்றனால இது லைஃப் லாங் இருக்குன்ற மாதிரி அர்த்தமா, இல்லை இதுக்கு கண்டிப்பா ஒரு பெர்மனண்டான ஒரு கியூர் இருக்கு, சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
பெர்மனண்டான க்யூர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா க்யூருன்னு சொல்ல முடியாது. பட் அது நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிற விஷயங்கள் நிறையவே இருக்குது.
ம்.
நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் விஷயம், லைஃப் ஸ்டைல் வியாதி.
ஆ.
ஸோ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் முக்கியமானது. தூக்கம் ஒழுங்காக இருக்கணும், ஒரு நாளைக்கு இனஃப் டைம் கொடுக்கணும், டைம் தூக்கத்துக்கு கொடுக்கணும்.
ம்.
இன்னொன்று வந்து தண்ணி ஒழுங்காக குடிக்கணும், டீஹைட்ரேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு. இப்போ வெயிலில் போகிறீங்கன்னா, எஸ்பெஷலி வெயிலில் போகிறவங்க, வெளியே சுற்றுறவங்க, ரோட்டில் நிறைய போக வேண்டிய வேலைக்குன்னா தண்ணி நிறையா குடிங்க.
ஓகே.
அதே மாதிரி வெயிலில் ரொம்ப போகிறீங்கன்னா சன்கிளாசஸ் போட்டுட்டு போங்க. சன்லைட் கண்ணில் போடுறது நிறையா அப்படின்னா சன்கிளாசஸ் போட்டுட்டு போங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், டைமுக்கு சாப்பிட்றது, அதை அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாலே வந்து அதே மாதிரி ரெகுலர் எக்ஸசைஸ். யூஸ்வலாக வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருந்தாலும் வெயிட்டை குறைக்கும் போதோ ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணும் போதோ தலைவலி குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து 20 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணாங்க, அதுவும் எப்படின்னா அது எக்ஸசைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம ஊரில் வந்து 20 நிமிஷங்கிறது ஜாலியாக அப்படி ஜாலியாக வாக்கிங் போயிட்டு வந்து முடிச்சிட்டேன் அப்படின்றவாங்க.
ஓ.
ஓரளவுக்கு வேர்க்கிற அளவுக்கு அது இருக்கும். லேசாக மூச்சு வாங்கி கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது மாடரேட் இன்டென்சிட்டி எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
கொஞ்சமாவது மூச்சு லேசாக மூச்சாவது வாங்கணும், கொஞ்சம் வேர்க்கணும், அப்போ தான் அந்த எக்ஸசைஸ் வந்து கணக்கே எடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸசைஸ் 20 நிமிஷம் பண்ணுறாங்க தினம் அப்படின்னா வாரத்துக்கு 5 நாள் பண்ணால் போதும், அதுவே வந்து மைக்ரைன் வர வாய்ப்புகளை கம்மியாக்கும்.
ம்.
ஸோ இதை எல்லாத்தையும் மீறி தலைவலி வருது, நல்லாவே தலைவலி இருந்துகிட்டு இருக்கு, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மாத்திரைகள் இருக்குது. ஸோ அதுக்கு வைத்தியம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதம் படும். ஒன்று வந்து வலி வந்ததுக்கப்புறம் சரி பண்ணுறது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து தலைவலி ஆரம்பிச்சிச்சு, மைக்ரேன் ஆரம்பிச்சிச்சு, அப்போ அதை நிறுத்துறதுக்கு அது அபார்ட்டிவ் மெடிசன் கொடுப்போம். அதுதான் அந்த நம்ம போடுற சாரிடான், Paracetamol இது எல்லாமே. ஆனால் வந்து தலைவலி வராமல் இருக்கிறதுக்கும் சில மருந்துகள் இருக்குது. அதாவது இதை ரெகுலராக, அது வந்து ஆனால் ரெகுலராக போட வேண்டிய விஷயங்கள். ஸோ ரெகுலராக போடும் போது வந்து அதை தலைவலி தினமும் போட சொல்லுவோம்.
ஓகே.
வர இப்போ ஒரு மாசத்துல வந்து எனக்கு வந்து 20 நாள் தலைவலி இருக்குது அப்படின்னா அது 10 நாளாவது குறையணும், அப்போதான் மருந்து வேலை பார்க்குது அப்படின்னு எடுத்துக்கணும்.
ம்.
போட்ட உடனே நிற்கணும்னு அவசியமே கிடையாது. பட் குறைக்கணும், முதல்ல குறைச்சி அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நிப்பாட்ட ட்ரை பண்ணுவோம் நாங்கள். ஸோ அது வந்து ப்ரிவென்டிவ் மெடிசன். அது ஒரு இந்த பெரிய குரூப் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதோட என்ன எந்த மருந்துங்கிறத வந்து அவங்க எந்த பேஷண்ட்டோட தன்மைகள், அவங்களுக்கு வேற வியாதிகள் இருக்கா, வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி மாத்திரையை சூஸ் பண்ணுவோம் நாங்கள்.
Okay sir. இப்போ நீங்க சொன்ன மாதிரி தலைவலி வந்துச்சு, இப்போ மைக்ரேனே வருது அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு Crocin போடுறதோ இல்லை ஒரு Paracetamol யூஸ் பண்றதோ இது வந்து ரெகுலர் பேசிஸ்ல இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை எனக்கு கண்டிப்பா தலைவலி வருது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஒரு நாள் நான் வந்து Crocin இல்லை Paracetamol போட்டு அப்போதைக்கு இது பண்றேன். இது வந்து லாங் டேர்ம்க்கு வந்து நல்லதா சார்? இப்போ ஒரு 2 வருஷமா 3 வருஷமா இதே ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க அப்படின்னா அது நல்லதா?
நீங்கள் என்ன மாத்திரை போடுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. இப்போ Paracetamol வந்து அது எத்தனை மாத்திரை போடுறீங்கிறத பொறுத்து இருக்குது.
ஓகே.
இப்போ வந்து ஒரு யூஸ்வலாக நாங்கள் சொல்கிறது இந்த ப்ரிவென்டிவ் மெடிசன் ஆரம்பிக்கிறதுக்கு ரூல், ஜென்ரல் ரூல், அதாவது எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் இல்லை, ஜென்ரல் ரூல் என்னன்னா மாதத்துக்கு 4 தடவைக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பெயின் கில்லர் போடுறாங்க, தலைவலிக்குன்னு மாத்திரை போடுறாங்க அப்படின்னா இந்த ப்ரிவென்டிவ் மெடிசன் ஆரம்பிக்கிறது தேவை.
ம்.
ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம்.
ஓகே.
இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருதுன்னா அதுக்காக நான் மாதம் ஃபுல்லாக மாத்திரை போடணும்னு அவசியமே கிடையாது. அந்த வர டைமில் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் என்ன மாத்திரை போடுறவங்கிறதுலையும் இருக்குது. ஸோ இப்போ அந்த Paracetamol அதே தான். Paracetamol நான் ஒரு மாத்திரை தான் போடுறேன்னா ஒன்றும் செய்யாது உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ வருஷம் போட்டாலும் பெருசாக ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது.
ம். ஓகே.
ஏன்னா எத்தனை மாத்திரை போடுறீங்களா பொறுத்து இருக்குது. நான் தினம் போடுறேன்னா நல்லது கிடையாது.
ம். ம்.
ஏதோ மாதத்துக்கு ஒரு நாள் போடுறேன், இல்லை மாதத்துக்கு 2 நாள் போடுறேன்னா ஒன்றும் செய்ய போகிறது இல்லை.
ம்.
அதே மாதிரி சில பெயின் கில்லர் விதம் ஸ்ட்ராங்கர் பெயின் கில்லர் போடுவாங்க. ஸ்ட்ராங்கர் பெயின் கில்லர்லாம் அந்த NSAID குரூப்னு சொல்லுவோம். இந்த ப்ரூஃபன் போடுறதோ அந்த மாதிரி மாத்திரைகள் போடுறவங்க இருந்தாங்கன்னா அது போடுற போது என்ன ஆகும்னா நிறைய எடுக்க எடுக்க கிட்னி பாதிக்கலாம்.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனிக்கணும்.
ஓகே.
இதை மீறி மாத்திரைகள் வந்து அதான் பவர்ஃபுல்லான மாத்திரை போக போக எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்கிற கணக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் அதிகமாக யூஸ் வருது அப்படின்னாலே நாங்கள் ப்ரிவென்டிவ் மெடிசனுக்கு மாறிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சொல்கிறது. இதை மீறி சில பேருக்கான மாத்திரை போட பிடிக்காது. எதுக்கு நான் மாத்திரை போடணும், எனக்கு மாத்திரை போட்டால் சைடு எஃபெக்ட் வந்துருமா பயமாக இருக்குது, இல்லை வந்து நான் வந்து குழந்தை பெற்றுக்கலான் இருக்கோம், இப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆக போகிறோம், இப்போ குழந்தைய பாதிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த கவலைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கும் சில ஆப்ஷன்ஸ் ரீசெண்டாக வந்திருக்கு. 1 2 3 வந்து முக்கிய. ஒன்று என்ன பண்ணுவோம்னா நாங்கள் எம்ஜிஎம்ல பண்ணுற ஒரு விஷயம், அதாவது நர்வ் பிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அதாவது மூளைக்கு சுற்றி இருந்து சில நர்வ்ஸ் இருக்குது, அதிலலாம் இரிட்டேஷன் இருக்கும்போது இந்த ஒத்த தலைவலி ஜாஸ்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த நர்வ்லலாம் டைரெக்டாக இன்ஜெக்ஷன் போட்டோம்னா இந்த வலி வரதை கம்மி பண்ணலாம், சிவியரிட்டியும் கம்மி பண்ணலாம், வரதை எத்தனை தடவை வருதுங்கிறதையும் கம்மி பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஸோ அதே மாதிரி இப்போ இன்னொரு ஒரு டிவைஸ் ஒன்று புதுசாக வந்திருக்கு. போட்டாக்ஸ்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவோம். அதுவும் நாங்கள் போட்லினம் டாக்ஸின்ட்டு அது வந்து தலைவலிக்கும் போடுறது உண்டு.
ம்.
அது நிறைய வந்து மேக்கப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அந்த வயசா கொஞ்சம் நம்ம இது சினிஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் இன்ஜெக்ட் பண்ணுறது உண்டு.
சினிஃபீலியா.
பட் அது வந்து ஆக்சுவலாக அது ஆரம்பிச்சது வந்து நியூராலஜியில் தான். அது வந்து வைத்திய பிரச்சனைகளுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்காக ஆரம்பித்த ஒரு விஷயம். அது கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம். அதாவது நான் சொன்ன மூவ்மெண்ட் டிசார்டர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் தசை ஓவராக வேலை பார்க்குது, கை திரும்பிக்கிட்டு இருக்கு, எழுத முடியல, அந்த நடுக்கம் இருக்குது, அதுக்கெல்லாம் தான் முதல்ல ஆக்சுவலாக கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அந்த போட்லினம் டாக்ஸின் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அந்த விஷயங்களுக்காக தான். அதுலேருந்து இது வந்து அப்படியே அந்த காஸ்மெட்டிக் surgery க்கு போயிடுச்சு. பட் இந்த மைக்ரேனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கும் வந்து இது போடலாம். இதை வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை போட வேண்டியிருக்கும்.
ம்.
போட்டோம்னா தலைவலியோட வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் சைடு எஃபெக்ட் கிடையாது. ஏன்னா இது லோக்கலாக போடுற இன்ஜெக்ஷங்கிறனால வேறு எங்கேயும் பாதிக்காது, வேறு எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காதனால தாராளமாக யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதை மீறி இந்த இன்ஜெக்ஷனும் சில பேர் ஊசி போடணுன்னா பயம் இருக்கும். ஸோ ஊசியும் வேண்டாம், என்ன பண்ணலான்னா இன்னொரு ரீசெண்டாக ஒரு டிவைஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க சார், ரிமோட் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது சின்ன டிவைஸ் ஒன்று, அது ரெகுலராக மாட்டிட்டு அடுத்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ண சொல்லுவோம். 2 மாதத்துக்கு தலைவலி வந்து வர வாய்ப்புகள் நல்லாவே கம்மியாகலாம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் நிறையாவே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் என்னென்னா ஒரு விஷயம் இதில் நான் சொல்லணும் என்னென்னா, மாத்திரையை எப்போ போடுறோங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ வலி வந்தால் எப்போ மாத்திரை போடுறோம், நிறைய பேர் என்ன செய்வாங்க, லேசாக தான் இருக்குது, ஜாஸ்தியானா பார்த்துக்கிறேன் அப்படின்னு விட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனால் என்ன பிரச்சனை, ஜாஸ்தியானதுக்கு அப்புறம் அந்த ஒரு மாத்திரை பத்தாது நிறைய பேருக்கு, இன்னொரு மாத்திரை திரும்பியே போட வேண்டியிருக்கும்.
ம்.
அது வந்து இருக்க தேவையில்லாமல் நம்மளே பிரச்சனையை உருவாக்கிக்கிறது. அதனால யூஸ்வலாக நான் சொல்கிறது, வலி ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சாலே அப்போ உடனே போட்டுருங்க மாத்திரையை. நீங்கள் எப்படியும் போட தான் போறீங்க, அதை ஆரம்பத்திலேயே போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, சீக்கிரமாக சரியாகிறதுக்கும் பிரச்சனை.
ம்.
அதை விட்டு அது ஒரு 2 மணி நேரம் நல்லா பில்டப் ஆக விட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும்போது போட்டிங்கன்னா அது சரியாகிறதுக்கும் டைம் ஆகும், பத்தாமலும் போகலாம், இன்னொரு மாத்திரை போடுற மாதிரி நிலைமைக்கும் போகலாம். ஸோ அது ஒன்று மட்டும் ஒழுங்காக செய்யணும்.
Okay sir. இப்போ நீங்க வந்து போட்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க. பட் அது வந்து நிறைய பேர் வந்து அது எடுத்தா வந்து பிளட் இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில கான்ட்ரவர்சிஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அது போட்லினம் டாக்ஸின் அப்படின்றது டாக்ஸின், அதாவது வந்து அது விஷ, அது ஆக்சுவலாக விஷம்.
ம்.
அந்த விஷமை வந்து அதை கொஞ்சம் என்ன சொல்கிறது, டைல்யூட் பண்ணி வந்து நம்ம மருந்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ அதான் விஷமே வந்து மருந்து அதிகமாகச்சுன்னா அது விஷம், கம்மியாக இருந்துச்சுன்னா மருந்து, அப்படி தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து பாக்டீரியாலேருந்து எடுக்கிறது. ஸோ அது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணி ரத்தத்துக்குள்ளே போச்சுன்னா, டேரக்டாக ரத்தத்துக்குள்ளே வந்து அதிகமான டோஸில் போச்சுன்னா தான் வந்து அது பிரச்சனை வரும். அதாவது கை கால் செயலிழந்து போகும், சுத்தமாக அசைய முடியாமல் படுத்து படுக்கை ஆகிடுவாங்க, பேச முடியாது, முழுங்க முடியாது. அது வந்து இன்ஃபெக்ஷனில் வர விஷயம். அந்த மாதிரி பாக்டீரியா இன்ஃபெக்ஷனில் அந்த விஷம் வந்தால் வரலாம். அதையே வந்து டைல்யூட் பண்ணி செயலை வந்து கம்மி பண்ணி நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த ஓவர் தசை வந்து ஓவர் டைட்டாக ஆகுறதோ, இல்லை வந்து செயல் வந்து ஓவராக வேலை பார்க்குது, இல்லை இந்த மாதிரி தலைவலி, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir. இப்போ மைக்ரேனுக்கும் சைனஸ்க்கும் என்ன சார் டிஃபரன்ஸ்? ஏன்னா சைனஸ்ன்றது வந்து ஒரு நார்மல் ஹெட்டேக் மாதிரி தான் இருக்கு. மைக்ரேன்றது ஒற்றை தலைவலி. அப்போ அது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்போ?
நான் அகைன் சொல்லணும், சைனஸ் ஹெடேக் அது ஒரு, அதே நான் வெர்டிகோ சொன்னேன், சைனஸ் ஹெடேக்குங்கிறது ரொம்ப ஒரு காமனாக ஒரு பரவமாக யூஸ் பண்ணப்படுற வார்த்தை. பட் சைனஸ் ஹெடேக்குங்கிறது ரெகுலராக க்ரானிக்காக யாருக்கும் வராது. அதாவது அடிக்கடி வருங்கிறது சைனஸ் ஹெடேக்காக இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
சைனஸ் ஹெடேக்குங்கிறது என்னன்னா, உள்ள உங்க உள்ள சைனசஸ் முகத்தை சுற்றி இருக்கு, அதில் வந்து உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகி உள்ள வீக்கம் வந்து நிறைய நீர் சேர்ந்து, இப்போ கோல்டு வந்து உள்ளுக்குள்ள வந்து நீர் சேர்ந்துருக்கு, அப்போதான் வந்து அந்த வலி வரும் சைனஸ் ஹெடேக்குங்கிறது.
ம்.
சின்ன வயசுல வரலாம், பெரிய வயதானவங்களுக்கும் வரலாம். ஆனால் யூஸ்வலாக முகத்துக்கு இந்த இடத்துக்குள்ள மட்டும்தான் வரும். இது தாண்டி எங்கே போனாலுமே அது சைனஸ் ஹெடேக்காக இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
அதனால அது ஏதோ யாரோ எப்பயோ அது என்ன ஆகும்னா, அதே தான் நான் ஸ்கேன் எக்ஸ்ரேல எப்படி வந்து கழுத்தில் லேசாக தேய்மானம் இருக்கிறது இருக்குமோ, எல்லாருக்குமே இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா லேசாக சைனஸில் கொஞ்சம் லேசாக இன்ஃப்ளமேஷன் இருக்கும்.
ம்.
ஏதாவது எடுத்து பார்த்துட்டு இது இருக்குல்ல இதுதான் காணும் அப்படின்னு சொல்லி அதிலே முடிச்சிடுவாங்க. பிரச்சனை என்னன்னா, மைக்ரேனுக்கு எந்த டெஸ்ட் எடுத்தாலும் நார்மல் தான் வரும். ஸோ அதனால மைக்ரேனு கண்டுபிடிக்கிறதுக்கு டெஸ்ட் எடுத்து பண்ண முடியாது. அதை வந்து டாக்டர் பார்த்து, அது ஸ்பெஷலிஸ்ட் பார்த்து, neurologist ஒருத்தர் பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்.
ம்.
ஃபிசிஷியனும் பார்ப்பாங்க. பட் அது நிறைய டைம்ஸ் என்ன ஆகும்னா, எல்லாம் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற டைம் டெஸ்ட்டை பார்த்து வைத்தியம் பண்ணுறது, பேஷண்ட்டை பார்க்காம டெஸ்ட்டை பார்த்து வைத்தியம் பண்ணும்போது வர டயக்னோசிஸ் தான் இது எல்லாமே. இந்த டிஸ்க் பிரச்சனையால் வந்திருக்கு, இல்லை வந்து உங்கள் சைனஸ்னால தலைவலி அப்படிங்கிறது.
ஓகே.
ஸோ சைனஸ்னால அடிக்கடி தலைவலிங்கிறது வாய்ப்பே கிடையாது. அது உங்களுக்கு கோல்டு வந்து தலையில வலி, முகத்துல வலி இருந்துச்சுன்னா அது சைனஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இல்லாமல் அப்படி வலி வருதுங்கிறது ரொம்ப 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 ரேர்.
ஓகே. ஸோ ஒரே பர்சனுக்கு போத் மைக்ரேன், சைனஸ் ரெண்டுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
தாராளமாக வரலாம், தாராளமாக. ஒரு சைனஸ் இன்ஃபெக்ஷன் வந்தாலே மைக்ரைன் ட்ரிகர் ஆகிற வாய்ப்பு இருக்கு. எந்த உடம்புல நீங்க எங்க இன்ஃபெக்ஷன் வந்தாலும், உடம்பு எப்படி சரியில்லாம போனாலும் மைக்ரைன் ட்ரிகர் ஆகி அந்த தலைவலி ஒற்றை தலைவலி ஆரம்பிக்கிற வாய்ப்புகளும் உண்டு உங்களுக்கு.
ஓ!
ஏன்னா ஒற்றை தலைவலியோட முக்கியமான தன்மைகள் 2-3 தான்.
ஓகே.
வலி வரும்போது வலி வந்து ஒரு மாடரேட் இன்டென்சிட்டி டு சிவியர், அதாவது கொஞ்சமாவது தாங்க முடியாத அளவுக்கு இருக்கணும், லேசாக தாங்க முடியாத அளவுக்காவது இருக்கணும்.
ம்.
ரொம்ப மைல்டாக இருக்கிறது யூஸ்வலாக ஒற்றை தலைவலி கிடையாது.
ம்.
கொஞ்சமாவது தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். கூடவே வந்து அது கூட சேர்ந்து சில விஷயங்கள், அதாவது லைட்டை அந்த டைம் வலி வர டைம்ல லைட்டை பார்த்தா கண்ணு கூசுது, சத்தம் கேட்டால் இரிட்டேட் ஆகும், இப்போ வந்து லேசாக கொமட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா. ம்.
சில பேருக்கு சிவியர் ஆச்சுன்னா வாந்தியே எடுத்துருவாங்க.
ஆமா.
எனக்கு வாந்தி எடுத்தால் தான் நிற்கிது தலைவலி அப்படின்ற கதை ரொம்ப காமனாக சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் வந்து அதை வந்து ஒத்தை தலைவலிங்கிறது அவங்களுக்கு இதாவது எனக்கு எதனாலே வந்துச்சு அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க.
ம்.
வாந்தி வந்தனால தான் தலைவலின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் தலைவலியால தான் வாந்தியே வந்திருக்கும்.
ம்.
அந்த வாந்தி வர ஃபீலிங், அதாவது உள்ள இருக்க அந்த கொமட்டல், இந்த சத்தம் கேட்டால் இரிட்டேஷன், லைட்டு பார்த்தா கண்ணு கூசுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குன்னா முக்கால்வாசி நேரம் அது வந்து மைக்ரேனாக தான் இருக்கும்.
ஓகே.
95% ஆஃப் the மைக்ரேனாக தான் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் இருக்குனாலே அது நீங்கள் மைக்ரேன் தலைவலியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கு தான் வைத்தியம் பண்ணணும்.
பட் இப்போ மைக்ரேன் இருக்கிறவங்க நீங்க சொன்ன மாதிரி ஜென்ரலா 90% ஆஃப் the time நீங்க நிறைய பேர் வந்து வாமிட் எடுத்தா தான் எனக்கு அது சரியாகுதுன்ற ஒரு ஸ்டேஜ் இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிவியரான ஸ்டேஜ்ன்ற மாதிரி அர்த்தமா சார்?
அப்படின்னு இல்லை, அது சிவியரான ஸ்டேஜ். அதான் சிவியாரிட்டி வந்து அந்த வாந்தியில பொருள், சிவியாரிட்டி வந்து தலைவலி எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்குது, எவ்வளோ நேரம் இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது.
ம். ம்.
ஸோ இப்போ யூஸ்வலாக நாங்கள் சொல்கிறது வந்து அந்த க்ரைட்டீரியா உலக லெவலில் வந்து தலைவலி ஒற்றை தலைவலிக்குன்னு சில க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது ஒற்றை தலைவலி மைக்ரேன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா டயக்னோசிஸ் டெஸ்ட் கிடையாது, இந்த விஷயங்களை சேர்த்து வச்சு தான் அந்த மைக்ரேன்னு சொல்ல முடியும். ஸோ அது வந்து அது யூஸ்வலாக சொல்கிறேன்னா ஒரு 3 மணி நேரமாவது இருக்கும்.
ம்.
3 மணி நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் இருக்கலாம் அப்படிங்கிறது 72 மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். ஸோ 3 நாளைக்கு தலைவலியோடையே ஒருத்தர் இருக்கலாம்.
ஓ!
ஸோ அப்பயும் அந்த மைக்ரேன் தான் எடுத்துக்கும். அதை மீறியும் போகலாம். அதை ஸ்டேட்டஸ் மைக்ரேனிகஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வாரத்துக்கு கண்டினியூஸாக விடாத தலைவலியாக இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து வைத்தியம் பண்ணுறது இன்னும் கஷ்டம்.
ம்.
மாத்திரைகள் பத்தாது, இன்ஜெக்ஷன் போடணும், பெட்டில் சேர்த்து இன்ஜெக்ஷன் போட்டு அதை மேனேஜ் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ அதனால அந்த ஒற்றை தலைவலிக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. சிவியாரிட்டிங்கிறது எவ்வளோ நேரம் தலைவலி இருக்குது, வலி எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கக்கூடிய மிச்ச விஷயங்கள்.
ம்.
ஸோ சில பேருக்கு நீங்கள் சொன்ன வாந்தி வரும். சில பேர் எப்படின்னா தலைவலி வரப்போதுனாலே கண்ணை மறையுது, கண்ணு முன்னாடி அலை அலையாக போகிற மாதிரி இருக்குது, லைட் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
சில பேருக்கு சத்தம் கேட்கும், கொய்யும் சத்தம் கேட்குது அப்படின்வாங்க.
ம்.
சில பேருக்கு வந்து ரெண்டு ரெண்டாக தெரிகிற விஷயங்கள் இருக்கலாம், கை மரத்து போகலாம், கை கொஞ்ச நேரம் செயலிழந்து போகலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் உடம்பு அந்த பாதிப்புகள் வரலாம். அது ஆறான்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த தலைவலிக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுங்கிறது இருக்கு. பட் எல்லாருக்கும் வர்றது கிடையாது, ஆனால் வரலாம்.
ம்.
அந்த அந்த தலைவலி எப்படி இருக்குங்க அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். அங்கே.
Okay sir. So இத்தனை நேரம் ரொம்ப பொறுமையா எங்களோட எல்லா டவுட்ஸ், எல்லா கேள்விகளுக்கும் நீங்க ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க. கண்டிப்பா இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும். எனக்கு என்ன தாண்டி வந்து நம்ம சங்கரா டிவி நேயர்களுக்கு வந்து கண்டிப்பா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்.